தாப்பா வட்டாரத்தில் SPM மற்றும் STPM தேர்வுகளில் சிறப்பு தேர்ச்சி A மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவியருக்கு தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரும் மஇகா தேசிய துணைத் தலைவருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் சன்மானங்களை இன்று வழங்கினார். தாப்பா எரினா மெர்டிகாவில் இன்று காலை நடந்த நிகழ்ச்சியில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்கள், பெற்றோர், ஆசிரியர்கள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை தலைமை தாங்கி பேசிய டத்தோஸ்ரீ எம் சரவணன், கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வியின் வழி நம் வாழ்க்கை நிலையை உயர்த்த முடியும் என்றார். கல்வி நீடித்து நிலைத்து நின்று சமுதாயத்தை உயர்த்தி பிடிக்கிறது. பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று ஔவையார் கூறுகின்றார். எவ்வளவு கடினப்பட்டாலும் கல்வியை பெற்றுவிட வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.